ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது மே மாத ராசி பலன். மே மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 4ஆம் தேதி, மே 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த பிறகு சுப நிகழ்ச்சிகளை தள்ளி வைப்பது சிறப்பு. 10ஆம் தேதி அக்ஷய திருதியை. திருதியை திதியும் சித்திரை மாதமும் கூடிய நாள் அக்ஷய திருதியாக சொல்லப்படுது. அன்றைய தினம் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செஞ்சுட்டு வர்றது சிறப்பை தரும், அது பெருகும். 22ஆம் தேதி நரசிம்மர் ஜெயந்தி. அன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. பவகரணத்தில் பிறந்தவங்க கஸ்தூரி மஞ்சள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து நரசிம்மரை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது வாழ்க்கையில் மேன்மை அடையலாம். 22ஆம் தேதி வைகாசி விசாகம். அன்றைய தினம் முருகக் கடவுளை வழிபாடு பண்ணுறது சிறப்பை தரும். 23ஆம் தேதி புத்த பூர்ணிமா. சிவன் வழிபாடு மேற்கொள்ளும்போது மிக சிறப்பை தரும். 28ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி. இதுக்கப்புறம் சுப நிகழ்ச்சிகளை நம்ம செஞ்சுக்கலாம். சரி, எப்படி இருக்க போகுது துலாம் ராசிக்கு அப்படின்னா, ராசிநாதன் ராசிக்கு 7லேருந்து ராசியே பார்க்குறாங்க. இது சிறப்பான ஒரு அமைப்பு. உடல் பலம் அதிகரிக்கும், மனபலம் அதிகரிக்கும், மனசில் புது தெம்பும் தெளிவும் ஏற்படும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். ஏன் பொருளாதாரம் நல்லாயிருக்கும்? 2ஆம் வீட்டின் அதிபதி பரிவர்த்தனையாகி 7ஆம் வீட்டுக்கு வராரு. 2 7க்குரிய செவ்வாய் பகவான் ஆட்சி நிலைக்கு வராரு பரிவர்த்தனையில். இது சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும் நண்பர்களால் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தந்தையார்கிட்டையும் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். தந்தையார்கிட்டையும் கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அரசாங்கத்தால் ஒரு சில பேருக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, பொருளாதாரம் இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். 2ஆம் அதிபதி ஆட்சி நிலையில் 7ல் நண்பர்கள்ட்ட கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த ராசிக்கு திரிகோணாதிபதி மற்றும் பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள்லாம் வலுவாக இருக்குது. எங்கப்பா நீச்சமாக இருக்குது அப்படின்னா பாக்கியாதிபதி நீச்சமானாலும் அந்த வீட்டின் அதிபதி பரிவர்த்தனையாகி அங்கேயே வர்றதுனால ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஏதாவது அந்த பாக்கியங்களை பெறக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க, அதாவது அந்த வயசுக்கான பாக்கியங்களை அடையக்கூடிய ஒரு நிலையில் இருக்கீங்கன்னா அதெல்லாம் கைகூடி வர்றதுக்கான ஒரு அமைப்பு. சில பேருக்கு பயணங்களால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். வெளியூர் போகிறதுனால அதன் மூலம் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. லாபாதிபதி உச்ச நிலையில் இருக்காங்க. அப்போ பொருளாதாரம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் வந்து ஒரு சாட்சி. 2ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்து சஞ்சரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பான ஒரு அமைப்பு. பரிவர்த்தனை ஆகி செவ்வாய் அங்கே வர்றதுனால கண்டிப்பாக பொருளாதார மாற்றம் பொருளாதார உயர்வுங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் சொல்லப்படுது. கூட பிறந்தவங்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இந்த மே மாதம் இருக்கும். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து அம்மன் வழிபாடு, உக்கிரமான அம்மன் வழிபாடு மேற்கொள்கிறது சிறப்பை தரும். அது மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட மன அமைதியை அதிகரிக்க செஞ்சு மனசில் நிம்மதியை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் இந்த மாதம் நல்லதொரு மாதமாக துலா ராசிக்கு நிச்சயமாக அமையும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.